بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال النبي صلى الله عليه وسلم: صلوا كما رأيتموني أصلي. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னை எவ்வாறு தொழுவதாக கண்டீர்களோ அவ்வாறு நீங்களும் தொழுங்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, சிஃபத்து ஸலாத்தின் நபி உடைய இந்த பாடத்தில் நின்று தொழுவது தொடர்பான சில சட்டங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். சென்ற வகுப்பிலும் நின்று தொழுவதின் சட்டம் என்ன என்பதை குறித்து நாம் சில விஷயங்களை பார்த்தோம். அப்படி கடமையான தொழுகையில் குறிப்பாக ஒருவர் இயலாமையின் காரணமாக அதிகமான சிரமம் நின்று தொழுதால் ஏற்படும் என்கிற அச்சத்தின் காரணமாக உட்கார்ந்து தொழுதால் அதற்கு இன்ஷா அல்லாஹ் மார்க்கத்தில் அனுமதி உண்டு, சலுகை உண்டு என்று பார்த்திருந்தோம். அடுத்ததாக ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், அஸ்ஸலாத்து ஃபிஸ் சஃபீனா, கப்பலில் தொழுவது. கப்பலில் தொழுவது என்கிற இந்த தலைப்பில் இந்த காலத்தில் உள்ள வாகனங்களையும் வாகனங்களையும் நாம் என்ன செய்யலாம், கியாஸ் செய்யலாம். அதாவது கப்பல் தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸை வைத்து இந்த காலத்தில் உள்ள மற்ற வாகன வாகனங்களையும் ஒப்பிட்டு நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம் மற்றும் சட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கப்பலில் எப்படி தொழுவது என்று கேட்கப்பட்டது. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸல்லி ஃபீஹா காயிமன் இல்ல அன் தகாஃபல் கர்கா. கப்பலில் நின்று தொழு. ஆம், தண்ணீரில் விழுந்து விடுவாய், மூழ்கி விடுவாய் என்று பயந்தாலே தவிர. எனவே இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், வாகனத்திலும் நின்று தொழுவதுதான் அடிப்படை சட்டம். வாகனமாக இருந்தாலும் நின்று தொழுவதுதான் அசல் சட்டம். ஆம், கீழே விழுந்து விடுவோம், நிற்க முடியாது என்கிற ஒரு காரணம் அங்கு இருந்தாலே தவிர. எனவே ரசூல் அவர்கள் இந்த ஹதீஸிலே கப்பல் குறித்து சொன்ன அந்த சட்டத்தை வைத்து நாம் இந்த காலத்தில் உள்ள வாகனங்கள், அது பஸ்ஸு அல்லது ட்ரெயின் அல்லது ஃப்ளைட், இந்த அனைத்தையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம், ஒப்பிட்டு பார்க்கலாம். எனவே அசல் சட்டம் ஃப்ளைட்டாக இருக்கட்டும், ட்ரெயினாக இருக்கட்டும் அல்லது பஸ்ஸாக இருக்கட்டும், நின்று தொழுவதுதான் அசல் சட்டம். நின்று தொழ முடியவில்லை என்கிற ஒரு வேலிட் ரீசன், ஒரு தக்க காரணம் அங்கு இருந்தால் மட்டுமே தான் அடுத்த ஆப்ஷனாக இன்ஷா அல்லாஹ் உட்கார்ந்து தொழுவது அனுமதிக்கப்பட்டதாக கருதப்படும். ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம், நாம் நம்முடைய சொந்த வாகனத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அங்கு இந்த சட்டம் இல்லை. அங்கு அந்த வாகனத்தை நிப்பாட்டி ஹிப்லாவை முன்னோக்கி முறையாக நின்றுதான் தொழ வேண்டும். நம்முடைய கண்ட்ரோலில் இல்லாத வாகனமாக இருந்தால் மட்டும்தான் அங்கு இந்த கப்பல் தொடர்பான ஹதீஸை வைத்து நாம் இன்ஷா அல்லாஹ் சட்டத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு கடமையான தொழுகையில் உட்கார்ந்து தொழுவதற்கு இன்னொரு அனுமதி தான் வாகனத்தில் தொழக்கூடியவர்கள் என்று நாம் சேர்த்துக் கொள்வோம். சென்ற வகுப்பில் நாம் பார்த்த காரணங்கள் என்ன? நோய்வாய்ப்பட்டவர் என்ன செய்யலாம்? உட்கார்ந்து தொழலாம். அதேபோல் எதிரியின் அச்சத்தில் உள்ளவர்களும் என்ன செய்யலாம்? களத்திலே நின்று அல்லது குதிரையில் உட்கார்ந்து கொண்டு அப்படி தொழலாம் என்று சொன்னோம். இன்னொரு காரணம்தான் பயணத்தில் இருக்கும் பொழுது, வாகனத்தில் இருக்கும் பொழுது, குறிப்பாக நம்முடைய கண்ட்ரோலில் இல்லாத வாகனத்தில் இருக்கும் பொழுது கடமையான தொழுகையை தொழ வேண்டிய நேரம் வந்தால் நின்று தொழ வேண்டும். இதுதான் அசல் சட்டம். முடியாத பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கும் உட்கார்ந்து தொழுவதற்கான அனுமதி உண்டு. அடுத்ததாக, சரி, ஒருவர் நின்று தொழவே முடியவில்லை என்று சொன்னால் உட்கார்ந்து தொழலாம். ஆனால் நின்று தொழ முடியும், ஆனால் நிற்பதற்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுகிறது என்று சொன்னால் ஒரு கைத்தடி அல்லது ஒரு ஸ்டாண்டு இதையெல்லாம் சப்போர்ட்டாக வைத்துக் கொள்ளலாமா? சப்போர்ட் எடுக்கலாமா? அல்லது ஒரு சுவர் இருக்கிறது என்று சொன்னால் அந்த சுவருக்கு பக்கமாக அதை ஒட்டி நின்று தேவைப்பட்டால் அந்த சுவர் மீது சாய்ந்து கொள்ளலாமா? இப்படியெல்லாம் செய்வதற்கு அனுமதி உண்டா? இப்படி சப்போர்ட் எடுத்து நின்று தொழுவது கூடுமா என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு அனுமதி தந்திருக்கிறார்கள். ரசூலுடைய செயல் இதற்கு ஆதாரமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது ஆன பிறகு, குறிப்பாக அந்த அறுபது வயதை தாண்டிய அந்த காலகட்டத்தில் ரசூல் அவர்கள் செய்திருக்கிறார். ஒரு அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தூண் போன்று ஒரு பொருளை அல்லது ஒரு கம்பு, அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சப்போர்ட்டாக வைத்து தொழுவதற்கு உருவாக்கி கொண்டார்கள் என்று ஆதாரபூர்வமான ஹதீஸில் பார்க்கிறோம். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது ஆன அறுபது வயது குறிப்பாக ரசூல் அவர்கள் தாண்டிய பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய உடம்பும் எடை போட்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூண் போன்று ஒன்றை சப்போர்ட்டுக்காக வைத்து கொண்டார்கள் என்று ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது.
எனவே இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு ஒரு சப்போர்ட்டை பயன்படுத்தி நின்று தொழ முடியுமாக இருந்தால் அவ்வாறு நின்று தொழுவதற்கு அனுமதி உண்டு, சப்போர்ட்டை பயன்படுத்தி என்பதற்கு இது ஆதாரம். சரி, அடுத்ததாக அல் கியாமு வல் குஊது ஃபி ஸலாத்தில் லைல், இரவு தொழுகையில் நின்றும் உட்கார்ந்தபடியும் தொழுவது என்கிற தலைப்பு. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே இரவு தொழுகையிலே சில சமயம் நின்றும் தொழுவார்கள், சில சமயம் உட்கார்ந்தும் தொழுவார்கள். وكان إذا قرأ قائما ركع قائما وإذا قرأ قاعدا ركع قاعدا. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் நின்று கிராத் செய்வார்கள், நின்றபடியே ருக்கு செய்து அடுத்து சஜிதா செய்வார்கள். சில சமயம் உட்கார்ந்தே கிராத் ஓதுவார்கள், உட்கார்ந்தபடியே ருக்குவும் செய்வார்கள், தொழுவார்கள். ஆம், சில சமயம் இப்படியும் ரசூல் அவர்கள் செய்வார். என்ன என்று சொன்னால், كان أحيانا يصلي جالسا فيقرأ وهو جالس، فإذا بقي من قراءته قدر ما يكون ثلاثين أو أربعين آية قام فقرأها وهو قائم ثم ركع وسجد ثم يصنع في الركعة الثانية مثل ذلك مثل ذلك. சில சமயம் ரசூல் அவர்கள் என்ன செய்வார் என்று சொன்னால் உட்கார்ந்து தொழுவார்கள். அவர் உட்கார்ந்து நீண்ட கிராத் பல வசனங்களை ஓதிக்கொண்டிருக்க ருக்கு செய்வதற்கு இன்னும் ஒரு முப்பது வசனம் உண்டு, ஒரு நாற்பது வசனம் இன்னும் ஓதிவிட்டு ருக்கு செய்யலாம் என்ற ரசூலுக்கு ஒரு நாட்டம் இருந்தால் அப்போது என்ன செய்வார்? நின்று அந்த ஒரு முப்பது நாற்பது வசனத்தை ஓதிவிட்டு அடுத்து ருக்கு செய்து சஜிதா செய்வார்கள். இதே போல் இரண்டாவது ரக்காத்திலும் செய்வார்கள். ஒரு உதாரணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நூறு வசனம், நூறு நூத்தி இருபது வசனம் ஒரு ரக்காத்தில் ஓதலாம் என்ற ரசூலுடைய நாட்டம் இருந்தால் உதாரணத்திற்கு அதில் எழுபது எண்பது வசனத்தை ரசூல் அவர்கள் உட்கார்ந்து ஓதி விடுவார். முப்பது வசனம் இன்னும் இருக்கிறது ருக்கு செய்வதற்குன்னு சொன்னால் எழுந்து நின்று அந்த முப்பது வசனங்களை நின்றபடி படித்து அடுத்து ருக்கு சஜிதா செய்வார்கள். இதே போல் இரண்டாவது ரக்காத்திலும் இப்படி உட்கார்ந்து மற்றும் நின்று என்று இல இரண்டையும் கலந்து ரசூல் அவர்கள் செய்ததாகவும் இதில் ஆதாரம் உண்டு. குறிப்பாக இது இரவு தொழுகை தொடர்பான செய்தி. இரவு தொழுகை ரசூல் அவர்கள் நீட்டி தொழுவார்கள். நீட்டி தொழும் பொழுது இப்படி உட்கார்ந்து ஒரு பகுதி ஒரு பகுதி நின்று இப்படியும் ரசூல் அவர்கள் செய்திருப்பார். وإنما صلى الصبحة قاعدا في آخر حياته لما أسن وذلك قبل وفاته بعام. இப்படி ரசூல் அவர்கள் இரவு தொழுகைதான் பெரும்பாலும் உட்கார்ந்தெல்லாம் தொழுவார்கள், நீ நீண்ட நேரம் தொழும் காரணத்தினால். மற்றபடி கடமையான தொழுகை என்று சொன்னால் ரசூல் அவர்கள் மிக குறைவாக தான் உட்கார்ந்து தொழுதிருக்கிறார். அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் மரண படுக்கையாக இருந்த பொழுதும் ரசூல் அவர்கள் இப்படி செய்திருக்கிறார்கள். அதேபோல் கடைசி கடைசி காலங்களிலே நோய்வாய்ப்படும் பொழுதெல்லாம் ரசூல் அவர்கள் உட்கார்ந்து தொழுதிருக்கிறார். சரி, உட்கார்ந்து தொழுதால் ரசூல் அவர்கள் பொதுவாக எப்படி உட்காருவார்கள் என்று சொன்னால், வகான யஜ்லிசு முத்தரப்பிஅன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சப்பனம் போட்டு உட்காருவார்கள். இன்னொரு செய்தியில ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சப்பனம் போட்டு உட்கார்ந்து தொழுவதாக நான் கண்டேன் என்று வந்து இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள், உட்கார்ந்து தொழுவதாக இருந்தால் சப்பனம் போட்டு உட்கார்ந்து தொழுவது சிறந்தது. ரசூல் அவர்கள் அப்படி உட்கார்ந்து இருக்கிறார். ஆனால் மற்றபடி உட்கார்ந்து தொழுதால் இப்படிதான் உட்கார வேண்டுமா என்று சொன்னால் இப்படிதான் உட்கார வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. மாறாக சப்பனம் போட்டு உட்கார முடிந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அப்படி உட்கார்ந்து தொழலாம். இல்லை அத்தஹியாத்தில் உட்கார்வது போல் அப்படி உட்கார்ந்தால் தான் எனக்கு ஈஸியாக இருக்கிறது என்று சொன்னால் அப்படி அப்படியும் உட்கார்ந்து தொழலாம். அல்லது சில பேருக்கு நின்று தொழுவதில் மற்றும் தரையில் சென்று சஜிதா செய்வதில் பிரச்சனை இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது தரையில் சென்று சஜிதா செய்வது, தலை தரையில் உட்காருவது, உட்கார்ந்தால் எழுந்து நிற்பது, இது எல்லாமே எனக்கு சிரமம். அப்படிப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருந்தால் சேரில் உட்கார்ந்து தான் என்னால் தொழ முடியும் என்று சொன்னால் சேரில் உட்கார்ந்தும் தொழலாம். எனவே உட் நின்று தொழ முடியாத பட்சத்தில் எப்படி உட்கார்ந்து தொழுவதில் நமக்கு வசதியோ சிரமம் இல்லையோ அப்படி உட்கார்ந்து தொழுவதில் இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு தவறும் கிடையாது. சரி, சேரில் உட்கார்ந்து தொழுதால் அது அதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். ஒருவருக்கு நின்று தொழுவதில் பிரச்சனை இல்லை, நின்று தொழுவதில் ஒருவருக்கு பிரச்சனை இல்லை. ஆம், தரையில் சென்று சஜிதா செய்வதில், தரையில் உட்கார்வது அல்லது தரைக்கு சென்று சஜிதா செய்வது, இதில் தான் சிரமம் என்று சொன்னால் இப்படிப்பட்டவர்கள் நிற்பதை தவிர்த்து, கியாமை தவிர்த்து விட்டு சேரில் ஆரம்பத்திலிருந்தே உட்கார்ந்து தொழுதால் இது தவறு. உங்களுக்கு நிற்பதில் சிரமம் இல்லை, நின்று ருக்கு செய்வதில் உங்களுக்கு சிரமம் இல்லை. உங்களுக்கு சிரமம் கீழே தரையில் உட்கார்வது, தரைக்கு சென்று சஜிதா செய்வது, சஜிதா செய்த பிறகு எழுந்து நிற்பது, இதில் தான் உங்களுக்கு சிரமம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பகுதியில் மட்டும்தான் என்ன செய்ய வேண்டும், சலுகையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நிற்பதில், நின்று ருக்கு செய்வதில் பிரச்சனை இல்லை என்று சொன்னால் இந்த இரண்டையும் நார்மலாக நின்று செய்யுங்கள். ருக்குவிலிருந்து எழுந்து நின்று சஜிதா செய்யக்கூடிய தருணம் வரும் பொழுது மாத்திரம் சேரில் உட்காருங்கள். ஏனெனில் அங்குதான் உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது சஜிதா செய்வது. எனவே அங்கு மட்டும் சேரில் உட்காரக்கூடிய அந்த சலுகையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆம், சில பேருக்கு நிற்பதில் பிரச்சனை, மற்றபடி தரையில் உட்கார்வதில் பிரச்சனை இல்லை. தரையில் உட்கார்ந்து எழுந்து நிற்பதற்கு பிரச்சனை இல்லை. மாறாக நிற்பது சில நொடிகளுக்காக சில நிமிடங்களுக்காக நிற்பதில் தான் பிரச்சனை என்று சொன்னால் இத்தகையவர்கள் தரையில் உட்கார்ந்து ரசூல் அவர்கள் தொழுவது போல் சப்பனம் போட்டு தொழுவது என்கிற இந்த வழிமுறையை பின்பற்றி கொள்ளலாம்.
ஆனால் பல சகோதரர்களை, வயதானவர்களை பார்க்கிறோம், பள்ளிவாசல்களில் நின்று தொழுவதில் பிரச்சனை இருக்காது, நின்று ருக்கு செய்வதிலும் பிரச்சனை இருக்காது. ஆனால் தொழுகை முழுவதையும் உட்கார்ந்து தொழுவார்கள், சேரில் உட்கார்ந்து தொழுவார்கள். இதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும், இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் இன்னொரு விஷயம் என்ன, சேரில் உட்கார்ந்து தொழக்கூடியவர்கள் பள்ளிவாசல்களிலே ஓரமாக அப்படியே முதல் சஃபில் ஓரமாக ஒரு சேர், இந்த ஓரத்தில் இடது பக்கம் ஒரு சேர், இரண்டாவது சஃபில் வலது பக்கம் ஓரத்தில் ஒரு சேர், இடது பக்கத்தில் ஒரே ஒரு சேர், இப்படி வரிசையாக மூன்றாவது சஃப், நான்காவது சஃப் என்று இரண்டு ஓரங்களில் சேரை வரிசையாக வைத்திருப்பார்கள். வயதானவர்கள் முதல் சஃபே பூர்த்தியாகாமல் இருக்கும். ஆனால் என்ன செய்வார்கள், முதல் சஃப், இரண்டாவது சஃப், மூன்றாவது சஃப் என்று அந்த ஓரத்தில் மாத்திரம் அந்த முதியவர்கள் உட்கார்ந்திருப்பார்கள் சேரில். இது தவறு. சஃப்பை பூர்த்தி செய்ய வேண்டும், சஃப்பை வரிசையை பூர்த்தி செய்ய வேண்டும். சேரில் தொழுதால் ஓரமாக தான் இருக்க வேண்டும் என்று யார் சொன்னா? அப்படி எந்த ஒரு சட்டமும் கிடையாது. சேரை எடுத்துக்கொண்டு சஃபில் எப்படி நின்று தொழக்கூடியவர்கள் சஃபில் எங்கு இடம் இருக்கிறதோ அங்கு வந்து நிற்பார்களோ அதே போல் சேரை தூக்கி வந்து நீங்கள் அங்கு போட்டு தாராளமாக தொழுங்கள். ஓரமாக தான் சேர் இருக்க வேண்டும் என்கிற சட்டமே கிடையாது. இது மக்களாக உருவாக்கி கொண்ட ஒரு சட்டம். இது சேரில் தொழுதால் அது ஓரமாக தான் இருக்க வேண்டும். இதை மார்க்கம் சொல்லவில்லை. சொல்லப்போனால் அப்படி ஓரமாக வைத்து தொழுவதை கடைபிடிக்கும் பொழுது சஃபே பூர்த்தியாகாமல் இருந்தாலும் ஓரமாக சேரில் தனியாக உட்கார்ந்து தொழுது கொண்டிருப்பார்கள். ஜமாத் தொழுகையில் அப்படி தனியாக தொழுதால் அது ஜமாத் தொழுகையாகவும் கருதப்படாது, அது தனிப்பட்ட தொழுகையாகவும் ஏற்றுக்கொள்ளப்படாது, தொழுகையே வீணாக போய்விடும். எனவே இந்த விஷயத்தில் மிக கவனமாக இருந்து சஃபோடு சேர்ந்து தொழ வேண்டும். தேவைப்பட்டால் அந்த சே சேரை எடுத்து போய் எங்கு இடம் இருக்கிறதோ அங்கு போட்டு தொழுங்கள். எனவே நின்று தொழுவது குறிப்பாக நாம் மிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் நின்று தொழுவது கட்டாய கடமை, தொழுகையின் ஒரு தூண் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். உட்கார்ந்து தொழுவதற்கு அனுமதி இருந்தால் மட்டுமே, அதற்கான வேலிட் ரீசன், தக்க காரணம் இருந்தால் மட்டுமே அந்த சலுகையை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மார்க்க சட்டங்களை தெளிவாக கற்றுக்கொண்டு அந்த சட்டங்களுக்கு ஏற்ப தன்னுடைய இபாதத்துகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.